மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சனி பெயர்ச்சி நடந்திருக்கும் திருக்கணித அடிப்படையில். இப்போ நடைபெற இருக்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறையில். சில பேர் வந்து திருக்கணிதத்தை நம்புவாங்க. திருக்கணித அடிப்படையில் நடக்கிற சனி பெயர்ச்சி தான் உண்மையான சனி பெயர்ச்சின்னு. சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை நம்புவாங்க. இப்போ வந்து 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. நான் கூட அந்த இனிமேல் நடக்கிற அந்த வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சியை தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் பலன் பார்க்கும்போது இந்த வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சியில் பார்க்கும்போது தான் சரியாக அமையுது. பெரும்பாலான இந்து கோயிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த சனி பகவானுக்கு முக்கிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலையும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ உங்களுக்கு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். மகர ராசியில வந்து உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதங்களும் இருக்குது. ராசி கட்டத்தில் வந்து கிரக அமைப்புகள் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்குது. இப்போ வந்து இந்த பெயர்ச்சி மூலமாக மார்ச் மாதம் நடக்கிற இந்த பெயர்ச்சி மூலமாக 2ல இருக்கக்கூடிய சனி வந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகுது. அடுத்தது குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த 2026 இந்த 25, 26 இந்த டைமில் வந்து குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்குது, மறைவு ஸ்தானத்தில். 6ஆம் இடம் என்பது நிறைய பிரச்சனைகள், கடன், நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அடிதடி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தரக்கூடிய அந்த 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு நிறைய அந்த 6ல குரு மறைந்ததுன்னா அதனால உங்களுக்கு எந்த ஒரு நன்மை நடந்திருக்காது. நிறைய தீமைகள் தான், நிறைய கெட்ட விஷயங்கள் தான் நடந்திருக்கும். இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாதம் நடைபெற இருக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா 2 மாதம் கழிச்சு மே மாதம் கடைசியில் வந்து குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பகவான் வந்து இது வரைக்கும் ஆறாவது இடத்துல இருந்த குரு பகவான் இனிமே வந்து மிகவும் யோகத்தை தரக்கூடிய 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்துல வரப்போகுது. அதாவது களத்திர ஸ்தானம்னா திருமணங்கள் நடைபெறக்கூடிய திருமணங்கள், குடும்பம், தொழில் எல்லாமே சம்பந்தப்பட்டது அந்த 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது உங்களுக்கு நிறைய யோகங்கள் கிடைக்கும். சனியும் நல்ல யோகமான அமைப்பில் தான் வரப்போகுது. சனியை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு 7.5 சனி நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போதான் இந்த வருஷம் இந்த 2026 மார்ச் மாதம்தான் உங்களுக்கு 7.5 சனியிலிருந்து விடுதலை கிடைக்கிது. கடந்த 7.5 ஆண்டுகள் 7.5 சனி நடந்திருக்கு. இந்த 7.5 சனி ஆண்டு இந்த நடந்த காலத்தில் வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அதாவது ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி வரும்போது தொழிலில் பிரச்சனை கொடுக்கும், பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, விபத்து, மரணம், அவமானம், அசிங்கம், இப்படி எல்லா பிரச்சனைகளும் அந்த 8ல சனி வரும்போது கிடைக்கும். அந்த பிரச்சனை அது வந்து 7.5 ஆண்டு காலமாக, அதாவது அஷ்டம சனி பலன்கள், அஷ்டம சனி காலத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குமோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த கடந்த 7.5 ஆண்டு காலமாக உங்களுக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு விடுதலை, அந்த 7.5 சனியிலிருந்து ஒரு மூச்சு விடுற மாதிரி கடந்த 7.5 ஆண்டு காலமாக உங்களுக்கு எதுவுமே நடந்திருக்காது. முக்கியமாக தொழில நிறைய பிரச்சனை வந்திருக்கும், நிறைய பேருக்கு பண பிரச்சனை வந்திருக்கும், கடன் வாங்கின கடன் லோனை வாங்க வச்சு அதை திருப்பி செலுத்த முடியாம இப்படி நிறைய விஷயங்கள், குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணா அது உங்களை நடக்காம இருந்திருக்கலாம். ஒரு திருமணத்திற்கு முயற்சி பண்ணா அந்த திருமணம் உங்களுக்கு நடக்காம தடைப்பட்டு போயிருக்கலாம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்காம இருந்திருக்கலாம். விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம் நிறைய பேருக்கு. இன்னும் சில பேர் வந்து மரணங்கள் ஏற்பட்டிருக்கலாம். சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, அடிதடி கேஸு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு கடந்த 7.5 ஆண்டு காலமாக நிறைய பேருக்கு இதை அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய, அதாவது எந்த ஒரு விஷயமும் நீங்க முயற்சி பண்ணா நடந்திருக்காது உங்களுக்கு. முக்கியமாக இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கடந்த 7.5 ஆண்டு காலமாக நிறைய பேருக்கு திருமணங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம். திருமணத்துக்கு முயற்சி பண்ணா அது உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்காது, நீங்க நினைச்ச மாதிரி வரன்கள் அமைஞ்சிருக்காது. ஒரு தொழிலுக்கு முயற்சி பண்ணா அது உங்களுக்கு சரியாக அமையாது. ஒரு அரசாங்க வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டா அது உங்களுக்கு சாதகமா அமையாது. இப்ப 7.5 சனி காலத்துல நீங்க எதை எதையெல்லாம் நினைச்சு அதற்காக முயற்சி பண்றீங்களோ அத்தனையும் உங்களுக்கு நடக்காமல் தடைப்பட்டு தடைப்பட்டு போயிருக்கலாம். இப்ப அதுல இருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கடந்த 7.5 ஆண்டுகள் அந்த 7.5 சனியிலிருந்து விடுதலை கிடைச்சி இப்பதான் ஒரு மூச்சு விடுற மாதிரி சனி பகவான் யோகத்தை தரக்கூடிய 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகுது 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதியிலிருந்து. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சனி, இந்த சனி தசை, இன்னொரு பக்கம் குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக 6ஆம் இடத்துல இருந்துவிட்டு அது நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு வந்து 2லயும் கேது வந்து 8லயுமா இருக்கு. அப்ப இந்த எல்லா கிரகங்களுமே இந்த 2025 26 இந்த காலகட்டத்துல வந்து அதுவும் முக்கியமா வந்து சனி வந்து கடந்த 7.5 ஆண்டு காலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் கொடுத்துருக்கு. ரொம்ப சோர்வா, பிரச்சனைக்கு மேல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், துன்பத்துக்கு மேல துன்பம், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, எல்லாத்தையும் அனுபவிச்சு 7.5 ஆண்டு காலமாக நீங்க வந்து ரொம்ப சோர்வா இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த 7.5 சனியிலிருந்து விடுதலை கிடைச்சிருக்கு 2026 மார்ச் மாசத்துல. இப்ப சனி வந்து 3ஆம் இடத்துல வரும்போது சனிக்கு 3 பார்வை உண்டு, 3 7 10. அந்த 3 பார்வைகளும் உங்க ராசிக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம், 3 இடங்களையும் பார்க்குது. அது இல்லாம மொத்தமா உங்களுக்கு அதாவது சுருக்கமாக உங்களுக்கு பலன்கள் சொல்லணும்னா, கடந்த 7.5 ஆண்டு காலமாக உங்களுக்கு தடைப்பட்டு போன, நீங்கள் எதற்கெல்லாம் முயற்சி செய்து அதை நடக்காமல் இருந்ததோ அத்தனை பிரச்சனை அத்தனை காரியங்களும் இனிமே இந்த 2026 உங்களுக்கு தடைகள் விலகி எல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கான அந்த யோகமான அமைப்பு தான் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி எல்லாமே அந்த வரப்போகுது. அப்போ வந்து முக்கியமாக தொழிலுக்கு முயற்சி பண்ணி அது நடக்காம நீங்கள் ஒரு நல்ல சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு நல்ல நேரம் வந்திருக்காது. கடந்த 7.5 இந்த சனி தசை நடக்கும்போது தொழிலெல்லாம் தொடங்கினா மிகப்பெரிய நஷ்டங்களை கொடுக்கும். அப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணி சில பேர் தொழில் தொடங்காமல் இருந்திருப்பாங்க, சில பேர் தொழில் தொடங்கி அதில் நஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இனிமே வந்து இந்த 2026 நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதில் தடைகள் எதுவுமே வராது, எல்லாம் நல்லபடியாக அமையும். பண பிரச்சனை குறையும், கடன் பிரச்சனை குறையும். உங்களுக்கு வராமல் இருந்த பணம், நீங்கள் யாருக்காவது பணம் வந்து கடன் கொடுத்துருப்பீங்க, ரொம்ப வருஷமாக அது உங்கள் கைக்கு வராது. அப்படிப்பட்ட பணம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான ஒரு யோகம். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். தொழிலுக்கு, அதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க அல்லது வேற ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு யோகமாக அமையும். அடுத்தது வெளிநாடுகளுக்கு வேலைக்கு, இப்போ வந்து சனி தசை நடக்கிற காலத்தில் வந்து வெளிநாடுகளுக்கு அந்த யோகமான அமைப்பு வராது வேலைக்கு போனோம்னா. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாடு வேலைக்கு போகிறதுக்கான தடைகள் விலகி போகுது. எல்லாம் உங்களுக்கு அந்த பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போவதற்கான எல்லா யோகமான அமைப்புகளும் கூடி வருது. தடைப்பட்டு போன திருமணங்கள் நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனி காலத்தில் நிறைய பேருக்கு திருமணங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம், நடக்காமல். இனிமே அந்த தடைகளை எல்லாம் விலகி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, முறைப்பாக இருந்தாலும் சரி, எந்த திருமணமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அதற்கான முயற்சிகள் பண்ணும்போது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இனிமே வந்து அந்த அதில் உள்ள தடைகளை எல்லாம் விலகி உங்களுக்கு அது யோகமாக அமையும். குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான நல்ல யோகமான அமைப்பு தான் இப்போ வரப்போகுது. சொத்து, இந்த பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை நிறைய இருக்கும். குடும்ப சொத்து ரொம்ப வருஷமாக அந்த சொத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாமே விலகி உங்களுக்கு அது நல்ல சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு யோகமாக சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இந்த ஏழரை சனி காலத்துல எதெல்லாம் நடக்காமல் தடைப்பட்டு போயிருக்குதோ அத்தனையும் இனிமே நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே கூடி வருது. மகர ராசியில வந்து அதாவது 12 ராசிகள்ல வந்து இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகத்தை தரக்கூடிய பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையுது.
இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கி சேர்ப்பதற்கான அமைப்பு, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் சரியாகும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் கூடி வருது. திருமணங்கள் நடக்கும், தடைப்பட்டு போன திருமணங்கள் நடக்கும். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். வெளிநாடுகளுக்கு படிப்பு, அதை படிக்க போகின்ற மாணவர்களுக்கு அதில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு அது சாதகமாக யோகமாக அமையும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் விலகி இனிமேல் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி உருவாகும். அதாவது சகோதரனுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும், தாய் தந்தையினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எல்லாமே தீராத நோய், சில இந்த சனி தசை நடக்கும்போது சில பேருக்கு சில நோய்கள் உடம்புல வரும். ஆனால் அது ஆஸ்பத்திரி போனால் என்ன நோயின்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கு அந்த உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாம் விலகி தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுகமான ஒரு அமைப்பு, ஒரு நல்ல அந்த உடம்புல இருக்கிற நோயெல்லாம் குறைஞ்சி நல்ல ஆரோக்கியமான ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகுது. எல்லாமே தொட்டதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக யோகமாக அமையக்கூடிய வாய்ப்பு தான் இந்த ஏழரை சனி முடிஞ்சு சனி நல்ல யோகமான அமைப்பில் வருது. குரு பகவானும் உங்களை நல்ல யோகமான அமைப்பில் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.